வணக்கம், நான் உங்கள் அம்மா சமையல் மீனாட்சி.
நான் உங்கள் வரலட்சுமி.
இன்றைக்கி நம்ம சமையல் பண்ணியிருக்கோம். என்ன பண்ணியிருக்கோம்? சிக்கன் குழம்பு வச்சுருக்கோம், மட்டன் கிரேவி வச்சுருக்கோம். இங்கே வந்து சாதம் வடிச்சிருக்கோம். இது சிக்கனும் காலிஃப்ளவரும் போட்டு வடை பண்ணியிருக்கோம். இங்கே வந்து காலிஃப்ளவரும் வெங்காயமும் போட்டு வடை பண்ணியிருக்கோம். ஏன்னா நான் சிக்கன் சாப்பிடாதவங்க அவங்க. அதுக்கப்புறம் முட்டை கிரேவி பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இவ்வளோ தான் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் நம்மளோட வெப்சைட்டில் இன்னையிலேருந்து பசும் நெய்யும் அதுக்கப்புறம் தேனும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுலேயே இருக்குது. சூப்பரான சுவையான நெய் வந்து நானே காய்ச்சின நெய் தான். இது வந்து இத்தனை நாள் வச்சு எப்படி இருக்குது அப்படின்னு டெஸ்ட் பண்ணி நாங்கள் எல்லோரும் டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சேல் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ தான் நம்ம பாட்டிலில் ஊற்றி ரெடி பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இவ்வளோ நாள் ஏலக்காய் பொடி நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தீங்க, நம்ம கவரில் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ பாட்டிலில் கொடுக்குறோம். சூப்பரான இந்த பாட்டிலில் கிடைக்கும். இந்த சமையலை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அம்மா சமையலில் போய் நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்மளோட வெப்சைட்டில் எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது. நீங்கள் செக் பண்ணிவிட்டு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.